இருபத்தி ஐந்து வயது நபரை கடவுளாக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதுவும் பழங்குடியின மக்கள், மலைவாழில் வாழக்கூடிய மக்கள், இவரை விட்டால் வேறு கதியே கிடையாது என்று தங்களுடைய கடவுளாக, தங்களுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொன்னால் அவர்தான் பிர்சா முண்டா என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் மக்கள் தலைவன். சின்ன வயசில் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள் அவரை மதம் மாற்றினாங்க. பிர்சா டேவிட் என்ற பெயர் மாற்றம் செய்து அவர் கல்விக்காக மதம் மாறி போனாங்க. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்வி என்று சொன்னால் கிறிஸ்தவ நிறுவனங்கள் தான். கல்வி எப்படி சொல்லி கொடுத்தாங்க அவங்க? மதம் மாற சொன்னார்கள். ஆனால் அவருடைய தந்தை ஒரு காலகட்டத்தில் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் கிட்டிருந்து அவர் வெளியில் இழுத்து வந்தார். அதன் பிறகுதான் அவர் ஒரு தேசிய இயக்கத்தோட தொடர்பு வருது. அதன் பிறகுதான் தெரிந்து கொள்கிறார்கள் இந்த பிரிட்டிஷ்காரருடைய சுரண்டல்களும் அவர்களோட சேர்ந்து கொண்டு கிறிஸ்தவ மிஷினரிகள் மக்களை எப்படி ஒடுக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டு நிலம் என்று சொல்லக்கூடியது அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய அந்த மலைவாழ் மக்களுடைய பழக்கம். அதாவது கூட்டு சொத்தாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து முழுக்க ஜமீன்தாரி வகையறாக மாற்றி முழுக்க அந்த யாரெல்லாம் மிகப்பெரிய பணம் படைத்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு ஆதரவாக பிரிட்டிஷ் கிறிஸ்தவர்கள் வேலை செய்ய, மக்களை ஒன்றிணைத்து வரி கட்டக்கூடாது என்ற ஒரு பெரிய இயக்கத்தை போராடினார். போராடினது மட்டுமில்லை, மக்களை முன்னின்று கிறிஸ்தவ மதத்தினுடைய அந்த இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லி அவர்களை அந்த கிறிஸ்தவ மதமாற்றத்திலிருந்தும் பிரிட்டிஷ் ஆங்கிலேய கிறிஸ்தவர்களுடைய அந்த ஆட்சியினுடைய ஒடுக்குமுறையிலிருந்தும் வெளிவருவதற்காக போராடியவர் பிர்சா முண்டா அவர்கள். அப்பேற்பட்ட அந்த மகானை கடவுள் என்று அழைத்ததில் என்ன தவறு இருக்க முடியும்? அவருடைய திருவுருவச்சிலை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவனுடைய பிறந்த தினம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி. வணக்கம்.